இறைவனாகிய சிவபெருமானால் ஆட்கொள்ளப்பட்டு சிவதொண்டுக்கே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள்தான் இந்த நாயன் பார்கள் அந்த வகையில் இன்றைக்கு நாம் கண்ணப்ப நாயனார் பற்றி இங்கு தெரிந்து கொள்வோம் பக்தியின் திருவுருவமாக விளங்கியவர்தான் கண்ணப்ப நாயனார் இவர் முற்பிறவியில் அர்ஜுனனாக இருந்தார் அர்ஜுனன் மிகப்பெரிய சிவபக்தனாக இருந்தார் மகாபாரத போரில் தன்னுடைய மகனான அபிமன்யுவை கொன்றவர்களை கொல்லாமல் விடமாட்டேன் என்று சொல்லிக்கொண்டு உணவு உண்ணாமல் சிவபூஜையும் செய்யாமல் கண்ணபிரான் கூட கையிலாயத்திற்கு சென்றார் சிவபெருமானிடம் வரம் கேட்பதற்காக செல்கிறார் அங்கு சென்றபோது ஒரு பஞ்சியின் காரணமாக அர்ஜுனனுக்கும் வேடன் வடிவில் இருந்து சிவபெருமானுக்கும் இடையே சண்டை நடக்கிறது வேடன் வடிவில் இருப்பது சிவபெருமான் என்று அறியாமல் வேடன் தானே என்று வேடன் குலத்தை திட்டினான் உடனே தன்னுடைய திருவுருவத்தை அர்ஜுனனிடம் காட்டி அர்ஜுனா உனக்கு என்ன வர வேண்டும் கேள் என்று கூறினார் சிவபெருமான் உடனே அர்ஜுனன் தன்னுடைய தவறை உணர்ந்து அவரிடம் ஐயனே உன்னை என்றுமே மறவாத வரத்தை தர வேண்டும் என்று கேட்டார் ஆனால் வரம் வாங்க வந்ததோ தன்னுடைய மகனை கொன்றவர்களை கொள்ள பாசுபதாஸ்திரம் வாங்க வந்தவர் அவ்வாறு கேட்காமல் ஐயனே எனக்கு இடையறாத பக்தியை தர வேண்டும் என்று கேட்டுவிட்டார் சிவபெருமான் மகனே அர்ஜுனா நீ அபிமன்யுவை கொன்றவர்களை கொள்வதற்காக மனதிற்குள்ளேயே கேட்டாயே பாசுபதாஸ்திரம் அதனை நான் இப்போது உனக்கு தருகிறேன் ஆனால் நீ அடுத்த பிறவியில் இப்போது நீ கேட்டாயே ஒரு வரம் இடையறாத பக்தியை தர வேண்டும் என்று அந்த வரத்தை நான் உனக்கு அடுத்த பிறவியில் தருவேன் ஆனால் நீ என்னை திட்டினாயே வேடன் என்று எனவே நீ அடுத்த பிறவியில் வேடர் குலத்தில் பிறந்து ஒரு பன்ஷியின் காரணமாக காலஹஸ்தியில் என்னை கண்டு முக்தி பெறுவாய் என்று கூறினார் சிவபெருமான் இதுதான் கண்ணப்ப நாயரின் முற்பிறவியின் வரலாறு வேடர் குலத்தில் ஒரு தலைவர் இருந்தார் அவர் பெயர் நாகன் அவருடைய மனைவி பெயர் தத்தை இந்த நாகனுக்கும் தத்தைக்கும் நீண்ட காலமாக குழந்தை பேரு இல்லை இதனால் இவர்கள் இருவரும் முருகப்பெருமானை நோக்கி தவம் செய்தனர் முருகப்பெருமானின் திருவருளால் நாகனுக்கும் தத்தைக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது அந்த குழந்தைக்கு தின்னன் என்று பெயரிட்டு வளர்த்து வந்தனர் தின்னன் சிறு வயதிலேயே காட்டிற்கு சென்று புலிக்குட்டியை பிடித்து வந்து வீட்டின் முச்சத்தில் கட்டி போட்டு விடுவான் அந்த அளவிற்கு வீரமுடன் இருந்தான் தின்னன் ஏழு வயதிலேயே வில்வித்தையை கற்றுக்கொண்டு நல்ல திண்மையையும் வேடவர் குலத்திற்கேற்ற தைரியசாலியாகவும் இருந்தார் வேடவர் தலைவனாகிய நாகனுக்கு இப்போது வயதாகிவிட்டது வேட்டைக்கு இவர்கள் செல்லாததால் மலைப்பகுதியில் விளையக்கூடிய பயிர்களை எல்லாம் விலங்குகள் அழிக்கத் தொடங்கின இதனால் வேடவர்கள் எல்லோரும் மிகுந்த வருத்தத்தில் இருந்தனர் இதனால் வேடவர்களின் தலைவனாகிய நாகன் தன்னுடைய வேடவை மக்களை அழைத்து எனக்கு வயதாகிவிட்டது என்னால் இனி வேட்டையாட முடியாது எனவே என்னுடைய மகனான தின்னனை தலைவனாக அறிவிக்கிறேன் என்று கூறினார் நாகன் தலைவனான தின்னன் வேட்டையாட வில்லும் வாழும் கொண்டு சென்றார் தின்னனுக்கு நானன் காடன் என்று இரண்டு நண்பர்கள் இருந்தனர் ஒரு நாள் தின்னனும் நாளனும் காடனும் காட்டுக்கு வேட்டையாட சென்றனர் காட்டில் ஒரு பஞ்சி தின்னனாரின் அருகிலேயே ஓடி வந்து கொண்டிருந்தது உடனே திண்ணனாரும் அந்த பஞ்சிக்கு பின்னாடி ஓடினார் திண்ணனை தொடர்ந்து நாகனும் அவருக்கு பின்னால் காடனும் ஒருவர் பின் ஒருவராக ஓடிச் சென்றனர் கடைசியில் திண்ணனார் அந்த தன்னுடைய ஈட்டியால் ஒரு குத்து குத்தி கொன்றுவிட்டார் நெடுந்தூரம் ஓடி வந்ததால் இவர்கள் மூவருக்கும் பசி எடுக்க தோன்றியது அப்போது தின்னன் தனது நண்பர்களிடம் குடிக்க தண்ணீர் கேட்டார் உடனே அவருடைய நண்பர்களான நாளனும் காடனும் திருக்காலத்தி மலைக்கு தின்னனை அழைத்துக் கொண்டு சென்றனர் அங்கு நதிக்கரை ஓரத்தில் நண்பன் காடன் அந்த பன்றியை சாப்பிடுவதற்கு நெருப்பு மூட்டிக் கொண்டிருந்தார் அப்போது திருக்காலத்தின் மலை உச்சியில் உள்ள சிவபெருமானை பார்க்க நானன் தன்னுடைய நண்பனான அழைத்துக் கொண்டு சென்றார் திருக்காலத்தை மலையில் உள்ள சிவபெருமானை பார்த்த தின்னன் அவரை பார்த்து இந்த கொடிய காட்டில் எப்படி தனியாக இருக்கிறீர்கள் என்று கூறி வருத்தப்பட்டார் அதன் பிறகு நான் உடனே உங்களுக்கு சாப்பிடுவதற்கு ஏதாவது கொண்டு வருகிறேன் என்று சொல்லி தன்னுடைய நண்பன் காடன் சுட்டு வைத்திருந்த பன்றி இறைச்சியை பார்த்தார் அந்த இறைச்சியில் எந்த பகுதி சுவையாக இருக்கும் என்று

தான் சுவைத்துக் கொண்டு வந்த இறைச்சியையும் எலும்பையும் படைத்தார் மறுநாள் பூஜை செய்வதற்காக பூக்கள் மஞ்சன நீர் அமுது ஆகியவற்றை கொண்டு அபிஷேகம் செய்ய வந்தார் உடனே சிவபெருமானுக்கு முன்னால் இறைச்சியும் எலும்பு துண்டும் இருப்பதை பார்த்து சிவகோச்சாரியார் நடுநடுங்கி போனார் இந்த கொடுஞ்ச இலை செய்தவர் யாரோ என்று கூறிக்கொண்டு அதை எடுத்து சுத்தம் செய்துவிட்டு அருகில் இருந்த நதியில் குளித்துவிட்டு வந்து சிவபெருமானுக்கு பூஜை செய்தார் இப்படியே நான்கு நாட்கள் சென்றது இந்த நான்கு நாட்களும் சிவகோச்சாரியார் பூக்களும் மஞ்சன நீரும் அமுதும் கொண்டு வந்து அபிஷேகம் செய்து விட்டு செல்வார் மாலையில் தின்னனார் வந்து இறைச்சிகளும் எலும்புகளும் கொண்டு வந்து வழிபாடு செய்வார் நான்கு நாட்களும் தொடர்ந்து இந்த இறைச்சிகளை அப்புறப்படுத்தி கொண்டு வந்தார் ஐந்தாவது நாள் ரொம்ப வருத்தப்பட்ட இறைவனிடம் நீ எப்படி பொறுத்துக் கொண்டு இருக்கிறாய் இந்த கொடுமையை எப்படி தீர்க்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு மனம் வருந்தி வேண்டினார் அன்று இரவு சிவகோச்சாரியார் கனவில் சிவபெருமான் வந்து என்னிடம் வந்து பூஜை செய்பவனை சாதாரண வேடன் என்று நினைத்து விடாதே நீ அவன் செய்யும் பக்தியை நாளை நேரில் வந்து மறைந்திருந்து பார் என்று கூறினார் சிவகோச்சாரியார் காலகஸ்தி மலைக்கு சென்று அங்கு ஒரு மரத்தின் பின்னால் மறைந்திருந்து என்ன நடக்கிறது என்பதை கவனித்தார் வழக்கம் போல அன்றும் தின்னனார் ரொம்ப மகிழ்ச்சியுற இலையில் இறைச்சியையும் வாயில் நீரும் முகர்ந்து வந்தார் அப்போது சிவபெருமானின் ஒரு கண்ணில் இருந்து ரத்தம் வடிந்து கொண்டிருந்தது உடனே சிவபெருமான் ஓடி வந்து அலறிவிட்டார் இதனால் வாயில் இருந்த மஞ்சன நீர் கீழே வடிந்தது உடனே ஊனுக்கு ஊன் வினைதீர்க்கும் என்கின்ற பழமொழி திண்ணனாருக்கு நினைவுக்கு வந்தது சிவபெருமானே உங்களுடைய கண்களில் இருந்து ரத்தம் வடிக்கிறது என்று கவலைப்பட வேண்டாம் என்னிடம் இரண்டு கண்கள் உள்ளன என்று கூறிவிட்டு தன்னுடைய ஒரு கண்ணை பிடுங்கி எடுத்து சிவபெருமானின் ஒரு கண்ணில் வைத்தார் அப்போது ரத்தம் வடிவது நின்றுவிட்டது தின்னனாருக்கு ஒரே சந்தோஷம் சிவபெருமானுக்கு கண்களில் இருந்து வடிய கூடிய ரத்தம் நின்றுவிடவே தின்னனாருக்கு ஒரே சந்தோஷம் அந்த சந்தோஷம் தீருவதற்குள் சிவபெருமானின் மற்றொரு கண்களில் இருந்து எனக்கு மற்றொரு கண்ணையும் அப்போது சிவபெருமானுக்கு வைக்கும்போது அடையாளம் தெரிவதற்காக தன்னுடைய காலின் பெருவிரலை அடையாளத்திற்கு சிவபெருமானின் ரத்தம் படியக்கூடிய மற்றொரு கண்ணில் வைத்து ஊன்றி வைத்துவிட்டு அம்பை எடுத்து மற்றொரு கண்ணையும் குத்தும் போது சிவபெருமான் திகைத்து நின்று கண்ணப்பா பொறு என்று அசரீதியாக தடுத்து நிறுத்தினார் என்னுடைய கண்ணில் ரத்தம் முடிவதை பார்த்தவுடன் உன்னுடைய கண்ணை பிடுங்கி நீ வைத்ததால் நீ கண்ணப்பர் என்று அழைக்கப்படுவாய் அது மட்டுமில்லாமல் நீ எப்போதும் என்னுடனேயே இருப்பாய் என்று கூறி திருகாலத்தை மழையில் வைத்து முக்தியும் கொடுத்தார் சிவபெருமான் இந்த கண்ணப்ப நாயரின் வரலாற்றில் இருந்து தெரிவது என்னவென்றால் இறைவனிடம் நாம் எப்போதும் அன்போடும் பக்தியோடும் இருந்தால் முக்தி கிடைக்கும் அது இல்லாமல் பிறவி பிணி கூட நீங்கும் இதைத்தான் இந்த கதை நமக்கு உணர்த்துகிறது பக்தியோடு இருப்போம் முக்தி பெறுவோம்